ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து வீட்டில் நியூ இயர்க்கு எல்லாத்துக்குமே எடுத்த ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் கிஃப்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. ட்ரெஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஷர்ட் வந்து ஹஸ்பண்டுக்கு நான் வந்து கிஃப்ட் பண்ணேன். ரீசெண்டாக தான் டிசம்பரில் வந்து அவங்களுக்கு பர்த்டே வந்துச்சு. அப்போ கிஃப்ட் எதுவுமே பண்ணலை. அதனால இதை நியூ இயர்க்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு பாப்பாவை ஸ்கூல் விட்டு வரும்போது வந்து எடுத்துகிட்டு வந்தேன். நியூ இயர் அன்னைக்கு காலையில் வந்து கொடுத்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ஃப்ராக் வந்து என்னோடய அம்மா வந்து பாப்பாவுக்கு வந்து பெரிய பொண்ணுக்கு வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க அகனாக்கு. இதில் வந்து சென்டரில் இருக்க வந்து பூ தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் டபுள் கலரில் இருந்துச்சு, அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் எடுத்திருந்தாங்க. ஒயிட் கலர் அண்டு ஒரு மாதிரி க்ரீன் கலர் மாதிரி இருந்துச்சு. அதுவும் வந்து சூப்பராக இருந்து அது கூட வந்து ஒரு இன்னரும் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் வந்து என்னோடய அக்கா வந்து எடுத்து கொடுத்தா குட்டி பாப்பாவுக்கு. அதுவுமே வந்து பிங்க் கலரில் வந்து எல்லோ கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகி இருந்துச்சு. அதுவுமே சூப்பராக இருந்து. குட்டி பாப்பாங்களுக்கு வந்து எப்போவுமே பிங்க் கலர் வந்து சூப்பராக இருக்கும். அது கூட வந்து அக்கா வந்து கூட வந்து ஒரு சாக்ஸும் அந்த ரீத் மாதிரி இருக்கும்ல அதுவும் வந்து சேர்த்து வாங்கி தந்திருந்தா. அப்புறம் வந்து நியூ இயர்க்கு ஒரு நாள் முன்னாடி வந்து வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்து ஒருத்தவங்க வந்தாங்க குட்டி பாப்பா பார்க்க ஃபஸ்ட் டைம். அவங்களும் வந்து ஒரு ஃப்ராக் எடுத்து வந்தாங்க. அதுவுமே வந்து பிங்க் கலரில் தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து 2 டாப் எடுத்து தந்திருந்தாங்க. இந்த டாப் வந்து முன்னாடி ரீசெண்டாக வந்து இடையில ஒரு நாள் வெளியே போயிருக்கும்போது எடுத்து தந்தாங்க. அதெல்லாம் வந்து நியூ இயர்க்குன்ட்டு ட்ரெஸ் எடுக்கல. இந்த டாப் வந்து இது வந்து ஒயிட் கலரில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டி டாட்ஸ் போட்ட ஒரு டாப்பு. அப்புறம் வந்து பிளாக்கில் வந்து ஒயிட் கலர் டிசைன்ஸ் வச்ச ஒரு டாப்பு. அந்த பிளாக் கலர் டாப் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. அதுக்கும் இந்த ஸ்கர்ட்டும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உண்மையாட்டே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து வேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ஷார்ட்ஸில் பாருங்கள், நான் போட்டிருப்பேன். அப்புறம் வந்து இந்த ஃப்ராக் வந்து பெரிய பொண்ணுக்கு வந்து என்னோட வந்து ஹஸ்பண்டோட அம்மா வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து சூப்பராக இருந்து. அது வந்து ஒயிட் கலரில் வந்து ப்ளூ கலர் ஃப்ளவர் போட்டிருந்தது. அப்புறம் இந்த ஃப்ராக் வந்து என் ஹஸ்பண்டோட தம்பி வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஃப்ராக்கும் சூப்பராக இருந்தது. எல்லாம் அந்த ஃப்ராக் தான் நிறைய வந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.